Hi friends, காஷ்மீரில் உள்ள என் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச capsicum தான் இது, கொடை மிளகா. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்து நல்லா காய்ச்சி நிற்கிறாங்க அப்படின்னு. இப்போ இந்த கேப்சிகத்தை வந்து பறித்து capsicum gravy வந்து செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்காங்க அப்படின்னு. பார்த்திங்கன்னா இந்த capsicum செடி வெயிட் தாங்க முடியாமல் அப்படியே சரிஞ்சு விழுந்துருச்சு. இதுக்கு வந்து நம்ம எப்படி சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னா, கம்பை ஊண்டி, கம்புமே நல்ல வெயிட்டான கம்பாக இருக்கணும். அதை வந்து ஒரு துணியில் வந்து சுற்றணும். துணி வந்து நல்லா ரொம்ப தின்னாக வந்து எடுத்துடக்கூடாது. மீடியம் சைஸான ஒரு துணியை வந்து நம்ம எடுத்து இந்த capsicum செடியவும் கம்பை சேர்த்தும் நல்லா சுற்றுனாப்பில் வந்து கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து ஸ்ட்ரைட் ஆயிரும். அந்த வீடியோ நான் வர்ற வீடியோக்குள்ளே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து அந்த சைடும் capsicum செடி இருக்குது. அந்த செடியில இருந்தும் capsicum வந்து பறிச்சிடலாம். இந்த capsicum செடி வந்து இந்த சைடு இருக்கிற capsicum செடி, இதை பாருங்கள். இது வந்து நல்லா ஒளிஞ்சு இந்த சைடு வந்து காய்ச்சி நிற்கிறாங்க. இப்போ இதையும் நம்ம பறிச்சிடலாம். இப்போ அந்த சைடும் வந்து capsicum செடி நிற்கிது, அதையும் நம்ம பறிச்சிடலாம். இந்த சைடு இருக்கிற capsicum வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது, அதனால அப்படியே செடியிலேயே நான் விட்டுட்டேன். இந்த ரெண்டு capsicum போதும் இன்றைக்கி கிரேவிக்கு. சரி, இதை வந்து கட் பண்ணி capsicum gravy வந்து செஞ்சிடலாம். என்னோடய ஸ்டைலில் நான் capsicum gravy எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத பற்றி நீ வீடியோவில் பாருங்கள். இப்போ தோட்டத்தில் இருந்து பறிச்சுட்டு வந்த capsicum எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம் capsicum கிரேவிக்காக. விதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேர்த்துக்கலாம், பிடிக்கல அப்படின்னா இதை ரிமூவ் கூட பண்ணிடலாம். இது வந்து அவ்வளோ ஒன்றும் ரொம்ப காரமாகவும் இருக்காது, அதனால நான் விதையோடு தான் செய்ய போகிறேன்.
அதே மாதிரி capsicum வந்து நம்ம உடம்புக்கும் கூட ரொம்பவே நல்லதுங்க. capsicum தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நம்ம ப்ரெஷர் லெவல் எல்லாமே கண்ட்ரோலில் இருக்கும். உணவே தான் நமக்கு மருந்து. அதனால காய்கறிகள் வந்து நல்லாவே சாப்பிடுங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் இருந்து பறிச்சுட்டு வந்த கேப்சிகத்தை எல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சு capsicum கிரேவிக்காக. இதை விட சின்ன சின்ன சைஸ் வேணும்னாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஆனால் நமக்கு வந்து இப்படி கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். அதனால தான் நான் இந்த சைஸில் வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ capsicum செய்ய தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். நான் வந்து 3 பல்லு வெள்ளைப்பூண்டு வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட 2 துண்டு சின்னதாக பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, ஒரே ஒரு மிளகு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து, சின்ன வெங்காயம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். என்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருக்குது. அதனால் பெரிய வெங்காயம் வந்து நான் அரை வெங்காயத்தை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வீட்டில் காய்ச்ச தக்காளி பழமும் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பழம் வந்து ஒரு குட்டி குட்டியான தக்காளி பழம் தான். நான் ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருப்பேன் ஷார்ட்ஸில். அதனால் ஒரு 10 தக்காளி பழம் வந்து புளிப்புக்காக எடுத்து வச்சுருக்கேன். இந்த தக்காளி பழம் வந்து நாட்டு தக்காளி பழம், அதனால நல்ல புளிப்பு சுவை வந்து கொடுக்கும். இண்டக்ஷனை ஆன் பண்ணியாச்சு. இண்டக்ஷன் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வந்து வச்சிடலாம். எவ்வளோ விதவிதமாக கரண்டி இருந்தாலும் எனக்கு பிடிச்சது குக்கிங்க்கு வந்து இந்த குழிக்கரண்டி தான். அதனால நான் எப்போவுமே குக்கிங்க்கு இந்த குழிக்கரண்டி தாங்க பயன்படுத்துவேன். அது என்னமோ தெரியலை, இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருக்குது. அதனால இதையே தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து நான் சேர்த்துருக்கேன். இங்கே வந்து காஷ்மீரில் எல்லாருமே பயன்படுத்துறது நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மஸ்டர்ட் ஆயில் தான். அதனால நானுமே வந்து மஸ்டர்ட் ஆயிலுக்கு மாறிட்டேன். வெள்ளைப்பூண்டு, பட்டை, ஒரே ஒரு மிளகு, கிராம்பு இதை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். வெள்ளைப்பூண்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வெங்காயம், அது கூட பச்சை மிளகாய் வந்து சேர்த்துடலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கு அப்புறமா மூடி போட்டு அப்படியே கொஞ்சம் வேக விட்டுறலாம். அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா வரும். இங்கே பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வந்து செவந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மிளகாய் தூள், அது கூடவே மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிடலாம். இந்த தக்காளி பழம் சேர்க்கறதுனால மிளகாய் தூள் வந்து நான் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த தக்காளி பழம் வந்து ரொம்பவே புளிப்பு சுவையாக இருக்கும். அதுக்காக இண்டக்ஷனில் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு மிளகாய் தூள் சேர்த்துட்டு கிளறி விட்டுறலாம். மிளகாய் தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுருங்க. மிளகாய் தூளில் நம்ம தண்ணி சேர்க்கறதுனால அது வந்து தெறிக்கும் நம்ம மேலே. அதனால சமைக்கும்போது நல்லா மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு செகண்ட் இல்லை 2 செகண்டுக்கு மட்டும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். நீங்கள் என்ன சமைக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இது நல்ல ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறோம். கலரே வந்து எவ்வளோ திக்காக இருக்குது அப்படின்னு. நான் இதில் சேர்த்துருக்க பொருள் வந்து மஞ்சள் தூள் அப்புறம் மிளகாய் தூள். மஞ்சள் தூள் மிளகாய் தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி பழம், 10 தக்காளி பழம். இந்த 10 தக்காளி பழத்தையும் சேர்த்துடலாம். 10 தக்காளி பழம் அப்படிங்கிறது ரொம்ப குட்டியாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி பழமும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தக்காளிலாம் மசிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லாவே மசிஞ்சு வந்திருக்கு. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பெருஞ்சீரகத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சமாக இதில் புதினா தூளுங்க. இது வந்து மின்ட் பவுடர். ஏன்னா மின்ட் பவுடரை இப்போ நம்ம தாளிக்கிறோம்ல, இந்த இதுலேயே சேர்த்துட்டோம், எண்ணெயிலே சேர்த்துட்டோம் அப்படின்னா மின்ட்டோட பச்சை வாசனைலாம் இல்லாமல் இது ஒரு சூப்பரான ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். அதுக்காக மின்ட் பவுடர் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகத்தை வந்து இதில் சேர்த்துடலாம். capsicum இப்போ எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். உப்புத்தூள் வந்து நான் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ உப்புத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா நான் வந்து 2 டம்ளர் வந்து தண்ணி வந்து சேர்க்க போகிறேன். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ மூடியை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஃபைனலாக capsicum gravy இப்படி தான் இருந்தது. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். capsicum gravy சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. இதை வந்து நான் கொஞ்சம் தண்ணியோடு தான் சேர்த்து செஞ்சுருப்பேன். ஏன் அப்படின்னா நான் சோறு கூட தான் சாப்பிட போகிறேன். என் ஹஸ்பண்டுக்கும் வந்து லஞ்சுக்கு வந்து கொடுத்து விட்டுருவேன். அதனால கொஞ்சம் நமக்கு தண்ணியும் தேவை. இதுவே வந்து நம்ம இட்லி வந்து சுட்டாலும் அது கூட தோசையாக இருக்கட்டும், பூரியாக இருக்கட்டும், சப்பாத்தியாக இருக்கட்டும், கொஞ்சமே தண்ணி வந்து கொஞ்சம் வத்த வச்சு கொஞ்சம் கெட்டியாக வந்து செஞ்சோம் அப்படின்னா இது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Thanks for வாட்சிங். Thank you so much and take care.